ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். சென்னையில் சர்வதேச விமான நிலையம் திருசூலம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் 1000 வருடத்திற்கு மேல் பழமை வாய்ந்த சிவாலயத்தை பற்றி இந்த பதிவில் சிந்திப்போம். சென்னை சர்வதேச விமான நிலையத்தின் எதிரில் திருசூலம் ரயில் நிலையம் உள்ளது. அதை ஒட்டி ரயில்வே கிராஸ் வரும். இதில் இருந்து 1 கிலோமீட்டருக்குள் அமையப்பெற்றதே ஸ்ரீ திரிபுரசுந்தரி சமேத ஸ்ரீ திரிசூலநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் சென்னையில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பழம்பெரும் சிவாலயமாகும். இங்கு அருள் பாலிக்கும் பரமேஸ்வரன் திருமணத்தடை, கல்வி தடை மற்றும் தொழில் தடையையும் நீக்குகிறார். இந்த திருத்தலத்தில் படைக்கும் கடவுளான பிரம்மதேவன் படைத்தல் தொழில் இடையூறின்றி சிறப்புடன் நடைபெற சிவபெருமானை லிங்க வடிவில் இத்தலத்தில் வழிபட்டு வந்தார். மேலும் அருகில் ஒரு குளம் தோற்றுவித்து சிவபெருமானை பூஜித்து வந்தார். இதனால் இவ்வூர் பிரம்மபுரி என்றும் சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரும் வழங்கப்பட்டது. மேலும் 4 புறமும் 4 வேதங்கள் வழிபட்டதால் இவ்விடத்தை வேதபுரி என்றும் சிவபெருமானுக்கு வேதபுரீஸ்வரர் என்ற பெயரும் வழங்கலாயிற்று. வேதங்கள் என்னும் மறைகள் மலையாய் இங்கு காட்சியளிக்கின்றன. 4 புறம் மலை சூழ்ந்த பகுதிக்கு சுரம் என்று பெயர். இங்கு இருக்கும் நாதர் திரிசுரநாதர் என்று அழைக்கப்பெற்றார். காலப்போக்கில் இது மருவி திரிசூலநாதர் என்றும் இந்த பகுதிக்கு திருசூலம் என்ற பெயரும் வந்தது. இங்கு இறைவன் 4 வேதங்களுக்கும் உட்பொருளாக நடுநாயகமாக இருப்பதால் முன்பு இவ்வூருக்கு வானவன் சதுர்வேதி மங்கலம் என்ற பெயர் இருந்ததாக கல்வெட்டுகளில் உள்ளது. இக்கோயில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது எனவும் சுந்தர சோழனால் சீரமைக்கப்பட்டதாகவும் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றது. இங்கு பிரம்ம தீர்த்தம் தீர்த்தமாகவும் மரமல்லி ஸ்தல விருட்சமாகவும் இருக்கின்றது. கோயிலுள் நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்திகேஸ்வரர் உள்ளன. இங்கு ஸ்ரீ திரிசூலநாதர் நடுநாயகமாக அருள் பாலிக்கிறார். இத்திருக்கோயிலில் 2 அம்பிகைகள் உள்ளனர். ஒருவர் திரிசூலநாதர் சன்னதியில் அவர் அருகில் ஸ்வர்ணாம்பிகை என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். மேலும் பிரதான அம்பிகையாக ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மன் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அமைந்துள்ளார். இங்கு நாக யக்ஞோபவேத கணபதி, முருகப்பெருமான், ஸ்ரீனிவாச பெருமாள், வீராசன தட்சிணாமூர்த்தி, சாந்த துர்கை, சுயரூப சரபேஸ்வரர், லிங்கோத்பவர், ஸ்ரீ மார்க்கண்டேஸ்வரர் மற்றும் நால்வர் பிரகாரத்தில் காணப்படுகின்றனர். மேலும் நவகிரகங்கள், ஸ்ரீ ஐயப்பன் மற்றும் ஷண்மத ஸ்தாபனம் செய்த ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் சன்னதிகளும் உள்ளன. இத்திருக்கோயிலில் பங்குனி உத்திர திருநாளில் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். மேலும் திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம் மற்றும் சிவராத்திரியும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆடி மற்றும் தை வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. நவராத்திரி தினத்தில் சுமங்கலி மற்றும் கன்யா பூஜைகள் இங்கு சிறப்பாகும். மேலும் வைகுண்ட ஏகாதசி அன்று இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு முத்து அங்கி சாற்றி வழிபாடு நடைபெறும். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ நாக யக்ஞோபவேத கணபதியை வழிபட்டால் நாகதோஷம், காலசர்ப்பதோஷம் தீரும் என்பது ஐதீகம். இங்கு துர்கை அம்மன் சாந்த துர்கையாக காட்சியளிக்கிறார். எனவே இவரை வழிபட்டு வர இல்லற வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். வீராசன தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபட்டு வர கல்வி தடை நீங்கி ஏற்றங்கள் ஏற்படும். சுயரூப சரபேஸ்வரர் வழக்கம் போல் இல்லாமல் இரண்டு ரக்கைகள் இன்றி இங்கு காட்சியளிக்கிறார். அவரை வழிபட்டு வர தடைகள் நீங்கி எதிரி பயம் விலகும். இங்கு அருள் பாலிக்கும் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து ஆறுமுகம் மற்றும் 12 கரத்துடன் காட்சியளிக்கிறார். மேலும் வழக்கத்திற்கு மாறாக இடப்பக்கம் பார்த்த மயில் ஒரு காலை தூக்கி பறப்பதற்கு தயாராக உள்ளது போல் காட்சியளிக்கிறார். இதனால் இந்த முருகப்பெருமானை வணங்குவோருக்கு வினைகள் நீங்கி அருள் கிடைக்கும். இங்கு ஸ்ரீ மார்க்கண்டேஸ்வரர் யமபயம் மற்றும் தீராத நோய்களை தீர்க்கும் வண்ணம் அருள் பாலிக்கிறார். இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மனுக்கு திருமணத்திற்காக காத்திருப்போர் வளையல்கள் சாற்றி வழிபட்டு வர விரைவில் திருமணம் கைகூடும். பரமேஸ்வரனான ஸ்ரீ திரிசூலநாதர் இங்கு இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்திகளாக இருப்பதால் எவ்வித தடைகளையும் நீக்கி வேண்டிய வரத்தை அருள் பாலித்து வருகிறார். எனவே அனைவரும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ திரிசூலநாதர் திருக்கோயிலை வழிபட்டு அனைத்து வித மேன்மைகளையும் அடைய எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.